ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Basca Unity க்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்று துணியில் துறவி கோலம் கொண்ட காந்திஜி. ஆம் அன்பானவர்களே, நமது தேச தந்தை மகாத்மா காந்தியை பற்றி நாம் அனைவரும் நன்கு அறிவோம். நமக்கு சுதந்திரம் பெற்று தந்தவர். நாம் அவரை மறக்க நினைத்தாலும் மறக்கவே முடியாது. காரணம், நமது கரங்களில் உள்ள பணத்திலும் அவரது முகமே. அப்படி பெருமைக்குரிய நமது காந்திஜி ஏன் சாதாரண சராசரி மனிதர்களைப் போல உடை அணியாமல் இடுப்பில் துண்டு கட்டியது போல காட்சியளிக்கின்றார்? எதற்காக என்று நானும் பலரிடம் கேட்டுள்ளேன். சரியான பதில் எனக்கு கிடைக்கவில்லை. ஒரு நாள் நான் ஒரு விருந்து நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும்போது அங்கு பள்ளியில் படிக்கும்போது பணியாற்றிய தலைமை ஆசிரியரை சந்தித்தேன். அருமையாக நிறைய நேரம் அவரிடம் பேச வாய்ப்பு கிடைத்தது. எனவே தலைமை ஆசிரியரிடம் இந்த கேள்வியை கேட்டேன். அவர்கள் மிக அழகாக விளக்கமாக சொல்ல சொல்ல மொபைல் போனில் பதிவு செய்து கொண்டேன். நான் கேட்ட இந்த புரிதலையும் விளக்கத்தையும் உங்களுக்கும் சொல்கிறேன். காந்திஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் நாள் அன்று இரவில் மதுரையில் ஒரு வீட்டில் தங்கியிருந்தார். கதர் துணி பிரச்சாரத்திற்காக காந்திஜி மதுரை வந்திருந்தார். அன்று இரவுதான் ஒரு அற்புத நிகழ்ச்சி நிகழ்ந்தது. இது இந்திய வரலாற்றிலே ஒரு முக்கியமான நிகழ்ச்சி. உலக மக்களெல்லாம் காந்திஜி பக்கம் திரும்ப காரணமாக இருந்தது இந்த நிகழ்ச்சிதான். உழைக்கும் மக்களெல்லாம் இடுப்பில் ஒரு துண்டு மட்டும் கட்டிக்கொண்டு வேலைக்கு போவதை கவனித்தார் அவர். உழவர்கள் கலப்பையை தோளில் சுமந்து கொண்டு அரை நிர்வாணமாக வேலை செய்வதை கவனித்தார். இந்தியரின் சராசரி உடை இவ்வளவுதான் என கண்டார். இன்று முதல் அரையிலேயே முழு அகலத்துண்டுதான் கட்டுவேன், மேலங்கியோ குல்லாவோ எதுவும் போட மாட்டேன் என உறுதிப்பட சொன்னார். உடனே செயலிலும் இறங்கினார். பத்து முழ வேட்டி, மேலங்கி, உள்சட்டை, குல்லா எல்லாம் கழற்றினார். வேட்டியை இரண்டாக கிழித்து ஒரு பகுதியை மட்டும் இடுப்பிலே கட்டிக்கொண்டார். இதுவே இனி அவரது அன்றாடம் அணியும் ஆடையாக மாறிவிட்டது. கூட இருந்தவர்கள் திகைத்து போனார்கள். விஷயம் ராஜாஜிக்கும் தெரிவிக்கப்பட்டது. அவர் எவ்வளவோ காந்திஜியிடம் எடுத்து கூறியும் காந்திஜி கேட்கவில்லை. அன்று முதல் துணியில் துறவு கோலம் பூண்டது கடைசி வரை நிலைத்தது.
விடிந்ததும் பிரச்சாரத்திற்காக காரைக்குடிக்கு கிளம்பும் போது நான்கு மோட்டார் வண்டிகள் வந்து வாசல் பக்கம் நின்றன. வீதியில் மக்கள் கூட்டம் காந்திஜியை பார்த்து திகைத்து நின்றனர். மதுரையில் போட்ட துறவி கோலம் வாழ்நாளெல்லாம் நீடித்தது. இந்த ஆடையை குறைத்த அற்புத நிகழ்ச்சி இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கவும் காரணமாயிருந்தது. ஆம் அன்பானவர்களே, மக்கள் தலைவர்கள் எளிமையாக வெளிப்படையாக இருப்பதையே மக்கள் விரும்புகிறார்கள். நல்ல தலைவர்கள் மக்கள் உணர்வுகளை மதித்து மக்கள் போல் இருக்கவே ஆசைப்பட வேண்டும். ஆனால் இன்றைய தலைவர்கள் ஆடம்பரம், பகட்டு, புகழ் இவற்றையே நாடுகின்றனர். ஆடம்பரம், நுகர்வு வெறி பரவி வரும் இந்நாட்களில் எளிமையாக இருப்பதே கடினமாக இருக்கிறது. மறைந்து போகும் புகழை விரும்பாமல் மக்களின் அன்பை விரும்புவதே மேல். தலைமைத்துவ பண்புகளில் சிறந்ததும் இதுவே. எளிய மனத்தோர் வாழ்க்கையிலும் எளிமையையே விரும்புகின்றனர். எளிமையே கவர்ச்சியானது, அழகானது. ஆடம்பரமும் பகட்டும் வாழ்க்கையில் நிலைக்காது. ஆடம்பரம் பகட்டை பறைசாற்றும், எளிமை மேன்மைக்கு வழிகாட்டும். திருவிவிலியத்தில் இவ்வாறு காண்கிறோம். எளிய மனத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களதே. சாந்தமுள்ளோர் பேறு பெற்றோர், ஏனெனில் மண்ணுலகு அவர்களுக்கு உரிமையாகும். மத்தேயு ஐந்து மூன்று ஐந்து. நன்றி.